Welcome to my channel village Suvaiaruvi. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சிஸ்டர் வந்து மருதாணியும் அவரிப்பொடியும் சேர்த்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா? நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அந்த வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா மருதாணியும் அவரிப்பொடி போட்டாலும் எங்களுக்கு வந்து ரெட் கலர் தான் ஆகுதுக்கா, ஃபுல்லாகவே வந்து எங்களுக்கு பிளாக் வந்து பிளாக் கலர் வந்து ஆகவே இல்லை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி கரெக்டாக போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. அவங்களுக்காக தான் கண்டிப்பாக இந்த வீடியோ. கண்டிப்பாக ரெட்டு ஆகாதுங்க. நீங்கள் வந்து மெத்தடு தப்பாக பண்ணுறீங்க. மருதாணி பொடி வந்து ஃபஸ்ட் நாள் லெமன் வந்து ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப வேண்டியதில்லை. மருதாணி பொடியை நைட்டு வந்து காலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டு ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலந்து, இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் இரும்பு கடாயில் கலந்து வச்சிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ஒரு பாத்திரத்தில் கலந்து வச்சுக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சு அப்ளை பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் குளித்ததுக்கப்புறம் நல்லா ஒரு செம்பு கம்பி மாதிரி வந்துடும். ஓகேங்களா? அதிகமாக இருக்கிறவங்களுக்கு செம்பு கம்பி மாதிரி வந்துடும். என் சாரி மாதிரி நல்லா ரெட் கலராக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ஒரு நாள் விட்டுட்டு மறுநாள் வந்து அவரி பொடி வந்து ஒரு பேக் வந்து நல்லா சூப்பராக ஒரு நீங்கள் எல்லா பக்கமே அப்ளை பண்ணலாம். அந்த நேரம் மட்டும் அப்ளை பண்ணணும் இல்லை, நீங்கள் எல்லா பக்கமே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி திரும்ப குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் அப்படி பண்ணாமல் எனக்கு மருதாணி வந்து எதுவுமே வரல அப்படின்னு சில பேர் வந்து நான் சூப்பராக ரிசல்ட் கிடச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுறாங்க. அதில் நாலு பேர் வந்து எங்களுக்கு கலரே வரலைங்கிறீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வந்து லைவாகவே மருதாணி போட்டதுக்கு அப்புறம் செம்பு கம்பி மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் அவரிப்பொடி வந்து போட்டதே எப்படி கலர் வந்து ரீச் ஆகுது அப்படிங்கிறத உங்களுக்கு லைவாக இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். இப்போ வந்து நான் மருதாணி வந்து நேற்றே வந்து அப்ளை பண்ணி குளிச்சிட்டேங்க. இன்றைக்கி வந்து நான் அவரிப்பொடி போட்டிருக்கேன். இப்போ மருதாணி வந்து போட்டதுக்கப்புறம் முடி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத போய் வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் மருதாணி அப்ளை பண்ணதுக்கப்புறம் அவரி பொடி போட்டதுக்கப்புறம் இப்போ முடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நேரடியாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வில்லேஜ் சுவையருவி சேனலை மறக்காமல் பெல் ஐக்கான ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். கண்டிப்பாக எல்லா பதிவுகளையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வீடியோ பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம அவரி பொடி போட்டதுக்கப்புறம் முடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதிகமான பேர் கேட்க வேண்டிய கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவரி பொடினா என்னங்கக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவரி பொடிங்கிறது பாருங்கள், இந்த மாதிரி அரப்பு தூள் இருக்குது இல்லைங்களா, நம்ம ஹென்னா பவுட்ரு மாதிரியே இந்த ஆம்லா பவுட்ரு, மருதாணி ப நெல்லிக்காய் பவுட்ரு, மருதாணி பவுட்ருலாம் இருக்குது இல்லையா, அதே மாதிரி தான் இந்த பவுடரும் கிடைக்கும். இந்த கலரில் தான் இருக்கும். அவரி பொடினா மருதாணி பொடியா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. நிறையா சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, இந்த அவரி பொடினா என்ன என்னென்னு. இந்த மாதிரி தாங்க இருக்கும். உங்களுக்கு டவுட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் போயிட்டு அவரி பொடி அப்படின்னு சொல்லி கேளுங்க. கேட்டிங்கன்னா அவங்களே வந்து தருவாங்க. நான் வந்து ஆன்லைனில் வாங்கினேங்க, அமேசானில் வந்து வாங்கினேன். பிராண்டு நல்லா இருக்குது. அதே மாதிரி இது வந்து பொடி வந்து ரொம்ப அதிகமாக வாங்கி வைக்காதீங்க. ஆனால் பொடி வாங்குறப்ப இந்த மாதிரி பவுட்ரு நல்லா க்ரீனாக இருக்கணும், அதுதான் ஒரிஜினலு. நீங்கள் காத்தோட்டம் அதே மாதிரி நீங்கள் வாங்குகிற பவுடரை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு காற்று போகாமல் மூடி வச்சுருங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி நல்லா க்ரீன் ஷேடாக அப்படியே கிடைக்கும் நம்மளுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கலர் மாறிடுச்சுன்னா உங்களுக்கு அதோட பலன் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்காது. அதனால் கண்டிப்பாக என்ன பண்ணுங்கன்னா நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா ஒரு பாட்டில்லையோ இல்லை டப்பாவிலையோ போட்டு நல்லா மூடி போட்டு டைட்டாக போட்டு வச்சுருங்க. இப்போது இந்த அவுரி பொடியை வச்சு நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? இப்போ வாங்க, இது நேச்சுரலாக இன்றைக்கி உங்களுக்கு நான் அப்ளை பண்ணிவிட்டு எப்படி பிளாக்காக கருப்பு கலர் எப்படி ஆகுது அப்படின்ட்டு நம்ம முடியை பார்க்க போகிறோம். அவுரி பொடி தெரியாது அப்படின்னு சொன்னவங்களுக்காக தான் இப்போ இதை நான் காமிச்சேன். நான் பொடி கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும். இப்போ இது எப்படி யூஸ் பண்ணி எப்படி முடி வந்து கருப்பாகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ வந்து தண்ணி இதில் அளவாக ஊற்றிக்கோங்க. நல்லா நல்ல தண்ணியாக ஊற்றிக்கோங்க, ஃபில்ட்ரு தண்ணியாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கையிலேயே வந்து நல்லா கரைச்சி விட்டுருங்க. இந்த முடியில் உங்களுக்கு எந்த அளவுக்கு அப்ளை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி விட்டு கலந்துக்கலாம். கெட்டியாக இருந்தாலும் ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்புறம் அதிகமாக கேட்டிங்கன்னா அலசுனா வந்து உங்களுக்கு பிசு பிசுப்பு இருக்குதுக்கா அப்படிங்கிறீங்க. நல்லா வந்து மருதாணி ஃபஸ்ட் நாள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் போடாமல் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மறுபடியும் நம்ம சோப்பு போடக்கூடாது, சீயக்காய் எதுவுமே போடாமல் தான் குளிக்கணும். நீங்கள் அவரி பொடி போட்டதுக்கப்புறம் மறுபடியும் சீயக்காய் போட்டு குளிச்சிட்டிங்க அப்படின்னா திரும்ப அதுக்கு பலன் கிடைக்காது. நம்மளுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். உடனே கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு வந்து ஷாம்பு சீயக்காய் போடாமல் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தலையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இது இயற்கையான முறையில் நம்ம செய்கிறப்ப நம்ம தலைமுடிக்கு ஒன்றுமே பண்ணாதுங்க. நிறையா பேர் வந்து ஒரு மாதிரி வாசம் அடிக்குதுக்கா, வாடை அடிக்குது, நீங்கள் இந்த அவரி பொடி போட்டாங்கிறீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் அடிக்காதுங்க. முடி வந்து நல்லா காடு மாதிரி வளரும். உங்களுக்கு நாங்கள்
சூப்பராக இருக்கும். நான் நிறையா வீடியோஸில் என்னோடய முடி போட்டிருக்கேன் பாருங்கள். நான் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அதிகமாக இருந்துச்சு எனக்கு, இப்போ பரவாயில்ல. இப்போ மந்த்லி ஒரு தடவை தான், ஒரு வீக்கில் மட்டும்தான் நான் இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணுறேன். நல்லாவே ரிசல்ட் கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து குழச்சிக்கோங்க, தண்ணி மாதிரி லைட்டாக. தலையில் போட்டோம்னா கீழே ஒழுகாமல் இருக்கணும் இந்த மாதிரி, ஓகேங்களா? இந்த பதத்துக்கு ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணுறப்ப நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் கையில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கவர் போட்டுக்கோங்க. கவர் போட்டு கூட அப்ளை பண்ணுங்கள். இப்போ நம்ம கலந்தாச்சு.
இப்போ இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கோங்க. ப்ரஷ் எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குழச்சி வச்சதில் இந்த மாதிரி லைட்டாக இப்படி தொட்டிங்கன்னா ப்ரஷ்ஷில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் கரெக்டான இது. இது வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப நம்மளுக்கு கீழே வந்து ஒழுகாமல் இருக்கும். இந்த கண்டிஷனுக்கு வந்து நீங்கள் தண்ணி விட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது நேற்று வந்து நான் ஒரு நாளுக்கு முன்னாடி வந்து மருதாணி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், ரெட்டாக இருக்கா? எனக்கு வந்து இந்த உச்சந்தலையில் மட்டும்தாங்க இருக்கும், மற்ற இடத்துல எல்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் இந்த முன்னாடி லைட்டாக முன்னாடி இருக்கும், மற்றபடி எங்கேயுமே இல்லை. நான் இந்த உச்சந்தலையில் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் இதை அப்ளை பண்ணுவேன், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், நேற்று வந்து நான் ஃபுல்லாக மருதாணி போட்டேன். போட்டதில் நல்லாவே ரெட்டு உங்களுக்கே தெரியும் பாருங்கள். இந்த ரெட்டு வந்து கண்டிப்பாக வந்து கருப்பாக மாற மாட்டேங்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்காக தான் இந்த முக்கியமாக இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது எப்படி உங்களுக்கு நேச்சுரலாக பிளாக்காக மாறுதுன்னு உங்களுக்கு வீடியோவில் லைவாகவே நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ இதில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா எந்த நேரம் இருக்குதோ நல்லா முடியை வகுந்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா அந்த தலையில் ஸ்கின்ல படுற மாதிரி போடுங்க. இந்த ஸ்கால்பில் வந்து போட்டிங்கன்னா நல்லா வந்து அந்த கலர் நல்லா சூப்பர். ஒரு மணி நேரம் கூட தேவையில்லைங்க. நீங்கள் மருதாணி போட்டு மறுநாள் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்தீங்கன்னா கூட போதும். டைம் இருந்தால் நீங்கள் ஒன் ஹவர் கூட வச்சுருக்கலாம். இது நல்லா கெட்டியாகிட்டே வரும். நீங்கள் அப்பப்போ தண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணணும். பண்ணிவிட்டு உடனே வந்து ரிசல்ட், ஏன்னா இது கண்டிப்பாக உடனே ரிசல்ட் கிடைக்குங்க, கிடைக்காது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நான் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, நல்லா ரெட் கலராக இருந்துச்சு. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த நேரில் ரெட்டாக இருக்கா? இந்த ரெட்டாக இருக்கிற பக்கமெல்லாம் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். எனக்கு இந்த உச்சந்தலையில் மட்டும்தான் ஃபுல்லாக இருக்குது. லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அந்த நேர் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போடுறப்ப உங்கள் மருதாணிக்கு முடி நல்லா வளர்ச்சி கொடுக்குங்க. அதே மாதிரி முடி வந்து சேஃப்டியாக இருக்கும் நம்மளுக்கு. அவரி பொடியும் மருதாணி பொடியும் நல்ல முடி வளர்ச்சி கொடுக்கும். கருமைத்தன்மையாக நீங்கள் ஒரு ஆறு ஏழு மாதம் வந்து யூஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா சுத்தமாக அந்த வந்து டையை அடிக்க தேவையே இல்லைங்க. நல்லா ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். இந்த மாதிரி லைட்டாக எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போடுங்க. போட்டுட்டிங்கன்னா சொட்டு இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நிறையா பேர்த்துக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்.
இதே மாதிரி எல்லா பக்கம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், சொதும்ப வந்து நம்ம போட்டாச்சு. ஓகேங்களா? இது வந்து நல்லா ஒரு ஒன் ஹவர் காய வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து இந்த நேரு ரெட்டாக இருந்ததெல்லாம் கருப்பாக மாறி இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள்.
என்னங்க வீடியோஸ் பார்த்தீங்களா? என் முடி வந்து மருதாணி போடுறப்ப அப்படி இருந்துச்சு. இப்போ வந்து நான் மருதாணி போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அதே இடத்துல உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எதுவுமே பண்ணலை. இப்போ தலை குளித்தது உடனே வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அந்த நேர் மட்டும் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நல்லா காட்டன் டவல் போட்டுருங்க. போட்டிங்கன்னா தண்ணி பூரா எடுத்துரும். எடுத்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், சரிங்களா? நல்லா கரு கருன்னு நான் எல்லா பக்கமே அப்ளை பண்ணினேன். எல்லா பக்கமே உங்களுக்கு வந்து சூப்பராக பிளாக்காக மாறிடுச்சு. நான் அந்த வீடியோவில் கா காமிச்சிருப்பேன் உங்களுக்கு எந்தெந்த நேரம் எப்படி எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இங்கே பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு. உங்களுக்கு ஏன் வந்து கலர் மாற மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க, வேணும்னே வந்து வீடியோவில் சொல்கிறீங்களான்னு எனக்கு தெரியலை. நான் வந்து கண்டிப்பாக டையெல்லாம் எதுவுமே போடுறதில்லைங்க. நான் வந்து மருதாணி தான் போடுறேன். இங்கே பாருங்கள், நான் அப்படியே உங்களுக்கு போடுறதுக்கு முன்னாடி என் முடி எப்படி இருந்துச்சு நீங்கள் வீடியோஸில் போய் பார்க்கலாம். இப்போ ஃபுல்லாகவே வந்து பிளாக் ஆயிடுச்சு. இது வந்து நான் பார்த்திங்கன்னா நான் அடிக்கடி இது போட்டுட்டு வர்றதுனால ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு வந்து இந்த கலர் அப்படியே தான் இருக்கும். தொடர்ந்து நீங்கள் போட்டுட்டு வரப்ப சுத்தமாக வந்து மாறிடும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து நம்பி வேறு எந்த நாற்பத்தஞ்சு வயசு இல்லைங்க, ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் போடலாமான்னு கேட்குறீங்க. இப்போவும் அதே தான் சொல்கிறேன்னா, மருதாணி போட்டிங்கன்னா குளிர்ச்சி அதிகமாக இருக்கும். அவங்க வந்து டைமிங் கம்மி பண்ணிக்கோங்க. ரெண்டு மணி நேரம் வைக்கிறது ஒரு ஒரு மணி நேரம் வச்சுட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். யாருக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம். முடி வந்து பாருங்கள், எல்லோரும் கேட்குறீங்க முடி வந்து நீங்கள் காமிக்க மாட்டேங்கிறீங்க. நான் எல்லா வீடியோஸ்லையும் முடி காமிச்சிருக்கேங்க. என் முடி என் hair பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வேறு ஓகேங்களா? நான் வந்து இந்த மருதாணி அவரிப்பொடி மட்டும்தான் நான் hair dye வந்து யூஸ் பண்ணுறேன். வேறு எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. என் முடி எல்லாமே வந்து நிறைய செம்பட்டை இருந்துச்சுங்க. நல்லா செம்பு கம்பி மாதிரி இருந்தது. இது போட்டதுக்கப்புறம் நல்லா டோட்டலாக வந்து கலர் மாறிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப வயசாக இருந்தாலும் சரி, இல்லை முப்பது வயசுக்கு மேலே இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நிறையா பேர் வந்து சும்மா பொய் சொல்லாமல் வீடியோ போடுங்கக்கா, எங்களுக்கு கலரே ஆக மாட்டேங்குது, நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. பொய் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது உங்களுக்கு. அதனால தான் இன்றைக்கி லைவாக வந்து நான் போட்டு காமிச்சிருக்கேன். முடியும் அதே மாதிரி கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, அக்கா அவரி பொடி போட்டதுக்கப்புறம் எங்களுக்கு பிசு பிசுப்பு தன்மை இருக்குது, போக மாட்டேங்குதுங்கிறீங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து அவரி பொடி தான் போட்டேன். போட்டதுக்கப்புறம் முடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா அலசுங்க, ஓகேங்களா? நல்லா அலசிட்டிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு போயிடும். அதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துல மட்டும்தான் போடணும்னு இல்லை, நீங்கள் லைட்டாக எங்காவது இருந்தால் கூட எல்லா சைடும் நீங்கள் ஒரு மாஸ்க் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு கவர் போட்டு கட்டிக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் கரைச்சி நீங்கள் குளிச்சிங்கன்னா உடனே ரிசல்ட்டு தரக்கூடியது அவரிப்பொடி. இது எப்படி கலர் கொடுக்குது அப்படின்னா, மருதாணி வந்து உங்களுக்கு ரெட் கலர் கொடுக்கும் இல்லைங்களா? அப்போ வந்து அவரிப்பொடி வந்து ஒரு ப்ளூ கலர் மாதிரி வரும், கருநீல கலர் மாதிரி வரும். அப்போ அந்த கருநீல கலர் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து நல்லா சூப்பரான ஒரு நேச்சுரலான ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து அவரிப்பொடி போடுங்க, எந்த ஒரு எஃபெக்ட்டும் வராது.
என் எந்த ஒரு வாசனையும் இல்லைங்க. எல்லோரும் வாடை அடிக்குது இதெல்லாம் போடாதீங்க அப்படின்லாம் கமெண்ட் பண்ண, தயவு செய்து உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க, அடுத்தவங்களை வந்து போட வேணாம்னு சொல்லாதீங்க. இப்போ அதனால தான் உங்களுக்கு அவங்களுக்கு தான் இப்போ இந்த வீடியோ, ஓகேங்களா? நீங்கள் நான் சொன்ன மாதிரி மருதாணி பவுடரையும் எலுமிச்சம்பழத்தையும் நைட்டு கலந்து வச்சுட்டு காலையில் போடுங்க. எலுமிச்சம்பழம் இல்லை அப்படின்னா நெல்லிக்காய் பவுட்ரு அதை கூட நீங்கள் சேர்த்து போட்டு வச்சுக்கலாம். டீ டிக்காசன் கலந்து போடலாம். நாம் சேனலில் நிறைய விதமாக வீடியோஸ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லாம் போ உங்களுக்கு எது செட் ஆகுதோ அது போடுங்க, ஓகேங்களா? போட்டுட்டு மறுநாள் வந்து கண்டிப்பாக அவரிப்பொடி வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கருப்பாக மாறிடும். நீங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி ரெடி பண்ணி போடுங்க. எந்த இதுவும் கண்டுபிடிக்க முடியாத, டை போடுறீங்களா எதுவும் கேட்க மாட்டாங்க. அது இந்த சம்மர் சீசனுக்கு நல்ல குளிர்ச்சியான ஒரு பேக்குன்னு கூட சொல்லலாம், ஓகேங்களா? இதே மாதிரி இந்த வீடியோவுக்கும் நம்ம சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மீண்டும் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நல்ல ஒரு பியூட்டி டிப்ஸோடு சந்திக்கும் வரை உங்கள் சிவகாமி. நன்றி. வாழ்வது சுவைக்காக. Bye bye.